கார்த்தி ரேவதி சீரியல் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். கரெக்டாக வந்து காரை திறந்து பார்க்குறாங்க நம்ம கார்த்தி. பார்த்தா அந்த இடத்துல எதுவுமே இல்லை. என்னடா அது, கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஆதாரம் ஏதாவது இருக்குன்னு சொல்லி நம்பிக்கையோடு தானே வந்தோம், கடைசி நேரத்தில் வந்து இது மாதிரி ஆயிடுச்சேன்னு சொல்லி கார்த்தி மட்டும் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. மாயா வந்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. என்ன கார்த்தி ஏமாந்து போயிட்டியா? அச்சச்சோ, நீ இது மாதிரி வருவேன்னு நினச்சி பார்க்கல. ஆனால் நீ என்னை விட புத்திசாலியெல்லாம் கிடையாதுப்பா. நீ யோசிக்கிறதுக்குள்ளேயே நான் திட்டம் போட்டு முடிச்சிருவேன். எப்படியோ நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் நக்கலாக சிரிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி மட்டும் கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. போனதை கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் மாயா மாட்டுக்கு வந்து அப்படியே அவங்க வீட்டுக்கு வந்து போகிறாங்க மகேஷை பார்க்கலான்னு. என்ன ஆச்சு? கார்த்தி வந்து ஏமாந்து போயிட்டான். ஆனால் நான் நினச்சபடியே வந்து அவனும் அங்கே வந்துட்டான். நான் எடுத்து திரும்பி பார்க்குறேன்னா கார்த்தி வந்து கார் வந்து தூரமாக வந்துட்டு இருக்கதா பார்த்துட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் தாமதமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கியேன், நம்ம வந்து மாட்டியிருப்போம். இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குது, யார் வந்துட்டு போனாங்கிற எல்லா விஷயமும் வந்து கார்த்திக் வந்து தெரிஞ்சிருக்குன்னு மாயா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு கேவலமாக இருக்குது நம்ம பண்ணுற செயலெல்லாம், என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி மகேஷ்ட வந்து பேசுகிறாங்க. நான் எதுக்கு ரேவதியை கல்யாணம் பண்ணணும், எனக்கு ரேவதியை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி கூட வந்து விருப்பமே இல்லை. நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அது இந்த தேவையில்லாத பிரச்சனையும் சங்கடமும் தானே வரும். நம்ம எப்போதும் போல் நிம்மதியாக வந்து இருந்துடலாமே, எதுக்கு தேவையில்லாம பணக்கார வாழ்க்கை? நமக்கு தேவையான பணம்லாம் நம்மளால் என்ன முடியுமோ அதை மட்டும் சம்பாரிச்சுப்போமே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க மாயா. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, இன்னும் ஒரு நாலு நாளில் உனக்கு கல்யாணம் வந்து வச்சுருக்காங்க. அந்த கல்யாண ஏற்பாடை வந்து பண்ணிவிட்டு உனக்கு சொத்து கிடைக்க போகுதுன்னு சந்தோஷத்தில் நான் இருந்தால் கல்யாணமே வேணான்னு சொல்கிறேன். ஏய், அது எத்தனை கோடி ரூபா சொத்து தெரியுமா? நம்ம கனவுல கூட நினச்சி கூட பார்க்க முடியாது ஒரு கோடி ரூபா கூட. ஆனால் நீ கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கேன், எத்தனை கோடி வேணாலும் அங்கேருந்து எடுத்துக்கலாம். அவங்க ஏமாந்தாங்கன்னு வச்சுக்கேன், இந்த மாயாவோட சதி திட்டம் போட்டு அந்த சொத்தை எல்லாத்தையும் வந்து நம்ம பேரில் வந்து மாற்றிடுவோம். நிச்சயம் வந்து சாமுண்டீஸ்வரியை ஏமாற்றிட்டேன், ஆனால் கார்த்தி வந்து ஏமாற்ற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு மாயா வந்து பேசுகிறாங்க. ஆமாம், கார்த்தி என்னமோ வந்து டிரைவர் மாதிரியே எனக்கு தெரியல, அவன் நம்மளை விட பெரிய புத்திசாலியாக இருக்கான். நீ யோசிக்கிற இடத்துக்குலாம் அவனும் கரெக்டாக டான் டான் வந்துடுறான். கார்த்தி உண்மையிலே வந்து புத்திசாலி தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்குன்னு நம்ம மாட்டுக்கும் வந்து ஏமாற்றலாம் கூடாது. கார்த்தி வந்து ஏமாத்துறது பெரிய விஷயமா தான் இருக்குது. பார்ப்போம், கல்யாணம் முடிகிற வரைக்கும் நம்ம பத்திரமா இருந்துட்டாலே போதும், எந்த பிரச்சனையும் வராதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க மாயாவும் அந்த இடத்துல மகேஷும். ஒரு பக்கம் கார்த்தி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. நம்ம ஃபஸ்ட்டு கல்யாண மண்டபத்தில் சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் செக் பண்ணலான்னு பார்த்தோம். பார்த்தா அந்த இடத்துல வந்து கரண்ட் வந்து ஆஃப் ஆகிருந்துச்சு. சரி, மின்சாரம் வந்ததுக்கப்புறம் பார்க்கலான்னு பார்த்தா அந்த இடத்துல வந்து ஆதாரமே இல்லை. அந்த கம்ப்யூட்டரே வந்து பிரச்சனையாயிடுச்சு. என்னடா அது, ஏற்கனவே ஒரு வாட்டி பொண்ணையும் மாப்பிளையும் பார்க்க வந்தவங்களுக்கு இது மாதிரி பிரச்சனையாச்சு. இந்த வாட்டி பார்க்க வரேன்னாங்க பந்தக்காலில். அவங்க இப்படியெல்லாம் வந்து ஆகும்னு நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நமக்கு பின்னாடி ஏதோ ஒரு சதி திட்டம் போட்டுட்ருக்காங்க. யார் என்ன ஏது சிவனாண்டி பண்ணுறாருன்னு பார்த்தா சிவனாண்டிக்கு இந்த வீட்டில் யாரோ உறுதுணையாக இருக்காங்க. அது சகுந்தலான்னு தெரிஞ்சிச்சு. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கு பின்னாடியும் யாரோ ஒருத்தவங்க பெருசாக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சிவனாண்டியும் சகுந்தலாவும் போடுற திட்டம்லாம் நம்மளால் ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க முடியுது. இதுக்கு மேலே யார் திட்டம் போடுறான்னு தான் யோசிக்கிறேங்கிற மாதிரி திங்க் பண்ணுறப்ப மயில் வாகனம் வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன சிலம்பம், என்ன யோசிச்சுட்டு இருக்க? இல்லை அந்த வெள்ளை கலர் கோட் போட்டிருக்காங்களே, ஆமாம் மல்லிகா, அவங்க நம்ம வீட்டு விசேஷத்துக்கு வரப்போ மட்டும் ரெண்டு பிரச்சனை நடந்திருக்கு. ஒன்று அவங்க குழந்தைக்கு, இன்னொன்று இப்போ அவங்களுக்கு. எனக்கு என்னமோ சந்தேகமாகவே இருக்கே, என்னப்பா அது யதார்த்தமாக நடக்கிறது தானப்பா பிரச்சனை. ரெண்டு வாட்டியும் அவங்களுக்கு யதார்த்தமாக தான் இது மாதிரி ஆயிருக்கு. இல்லை அவங்களுக்கும் இந்த குடும்பத்துக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது. ஆமாப்பா நம்ம அத்தையோட ஃப்ரெண்டு தானே அவங்க, வரதில் ஒன்றும் தப்பு இல்லையே அந்த அர்த்தத்தில் சொல்ல. அவங்க வந்து நின்னாங்கன்னா யாருக்கோ பிரச்சனையாக இருக்குது, அதனால தான் இது மாதிரிலாம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிலம்பம் நீ அப்படி சொல்கிறியா? உன்னையே ஒருத்தவங்க ஏமாத்துறாங்கன்னா அப்புறம் அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பாங்க. நிச்சயம் அவங்க உன் முன்னாடி வந்து மாட்டிப்பாங்க சிலம்பம். உன்கிட்ட இருந்தெல்லாம் ரொம்ப நாள் வந்து எஸ்கேப் ஆக முடியாது, ஏதாவது ஒரு தப்பு பண்ணுவாங்க. அது நம்ம ரேவதி கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்கங்கிற விஷயம் வந்து எனக்கு தெரிய வந்துடும். அதுக்கப்புறம் பேசுறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலம்பம் எதுக்கும் கவலைப்படாத, நீ ரிலாக்ஸாக அப்படியே அமைதியாக நின்று யோசிச்சுப்பாரு, எல்லாமே வந்து உனக்கு சாதகமாக தான் அமையும். எனக்கு ஒரு சின்ன ஃபேவர் பண்ண முடியுமா? என்ன, இந்த முயற்சியில் நீ எப்படி இருந்தாலும் யாரையாவது பிடிச்சி கொடுப்பல்ல, அதில் என்னோட பங்கு இருக்குங்கிற விஷயம் மட்டும் சொல்லிடுப்பா வீட்டில் எல்லாட்டையும். அப்படி சொல்லிட்டேன்னு வச்சுக்கிங்க, அப்போ தான்ப்பா ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு எனக்கும் வந்து பேர் புகழ் எல்லாம் கிடைக்கும். என்ன இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் பாராட்டுவாங்கப்பா. தயவு செஞ்சு அதை வந்து ஹெல்ப் பண்ணுறியா? இவ்வளோ உதவி பண்ணுறீங்க எனக்காக, நான் இது கூட செய்ய மாட்டேனான்னு சொல்லி கார்த்தி வந்து சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வெளில வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னே அவங்க மனைவி வந்து பார்த்துட்டாங்க. என்னது அவர் ரூமுக்கு அடிக்கடி போயிட்டு போயிட்டு வரீங்க, என்ன எங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு எங்களுக்கே எதிராக திட்டம் போடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஏமா என்னை பற்றி தப்பாகவே புரிஞ்சிக்கிட்டு இருக்க ரோகிணி, என்னை நம்பவே மாட்டியா? நீங்கள் இது வரைக்கும் வீரமாக இருந்து பார்த்ததே இல்லை. அவர் ரூமுக்குள்ளே அடிக்கடி போகிறீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ திட்டம் போடுறீங்கன்னு தானே அர்த்தம்னு துர்கா வந்து டேரெக்டாகவே கேட்குறாங்க. கண்டிப்பாக எனக்கு தெரியுது நீங்கள் ஏதோ சதி திட்டம் போட்டுட்ருக்கீங்கன்னு. இப்போ என்ன சிலம்பத்தை நான் திட்டணும், நான் வெளுத்தெடுத்தேன் கல்யாணத்துக்கு முன்னாடி, நான் எப்பேற்பட்ட ஆள்னு நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்தி முன்னாடி நிற்கிறாங்க. ஏய் சிலம்பம், நான் மரியாதையாக அப்பயே சொன்னேன், பெட்டி படிக்கலாம் எடுத்து ஓடி போயிடுனேன் அப்படின்னு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா சத்தமாக வந்து பேசுகிறாங்க. என்ன ஆச்சு இவருக்கு, இவர் ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறாரு? அந்த பக்கம் பார்க்காத, என் மனைவியிலேருந்து குழந்தையாலேருந்து எல்லாரும் நீ நானும் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கோன்னு நம்புறாங்கப்பா, உன் ரூம்லேருந்து வெளியில் வந்தல்ல, அதனால தான் அவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னு அஸ்கி வாய்ஸில் வந்து பேசுகிறாங்க.
அவ்வளோதான் சொல்லிட்டேன், என் பேச்சை கேட்கலன்னு வச்சுக்கேன் அத்தை மாதிரியெல்லாம் சும்மாலாம் இருக்க மாட்டேன் பார்த்துக்க, என்னை பற்றி உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஐயா வந்து கத்துறாங்க. நம்ம மயில் வாங்கினோம் செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அடுத்த சீன் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கையை தூக்கிட்டு அமைதியாக பேசுகிறாங்க. அதனால தான் இப்படியெல்லாம் பேசுகிறேன்னு சொல்லும்போது தப்பாக நினச்சிக்காத, மூணு வேளை சாப்பாடு நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்க, இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்க மாட்டேன், இதுதான் உனக்கு கொடுக்குற கடைசி எச்சரிக்கை, நீ இங்கேருந்து போயே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே மன்னிச்சிரு சிலம்பம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன் போதுமா, இல்லை உங்களுக்கு கேட்டுச்சா, இல்லை இந்த வீட்டுக்கே கேட்குற அளவுக்கு கத்தணுமா, மாமா ரொம்ப புத்திசாலி தான்க்கா, நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு உள்ளே வந்து போகிறாங்க. உடனே ரேவதி வந்து மன்னிப்பு கேட்கறதுக்காக வந்து போகிறாங்க நம்ம கார்த்திகிட்ட. மாமா இது மாதிரிலாம் பேசவே மாட்டார், அவர் ஏன் இப்படியெல்லாம் பேசினாருன்னு எனக்கு தெரில, அவர் பேசினதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன்னு ரேவதி வந்து சொல்கிறாங்க. அவர் எப்போதும் இப்படிலாம் பேச மாட்டார், அவர் பேசுறதுக்கான காரணம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, அவர் வந்து ரொம்ப நல்ல மனுஷங்கிற விஷயம்லாம் எனக்கு தெரியுங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படி ரேவதி மட்டும் போகிறாங்க. நைட் எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க. சந்திரகலா மட்டும் யோசிக்கிறாங்க, நம்ம ஹஸ்பண்டை வந்து பார்த்துட்டு வந்தால் நல்லா இருக்கும், நம்ம திட்டம் போட்டது எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லணுங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து வெளியில் வந்து வராங்க. வெளியில் வந்தோடனே எல்லோரும் தூங்குறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாங்க போல இருக்குது. அவங்க ஹஸ்பண்டு சிவனாண்டியாக பார்க்குறதுக்காக, என்னது இவங்க மட்டும் தனியாக எங்கேயோ போகிறாங்களே, திருப்பி வந்து சதி திட்டம் போடுறதுக்காக போகிறாங்க போல இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அப்படியே வந்து அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாங்க. அப்போ தான் அவங்க எல்லாரும் பேசுகிறது வந்து தெரிஞ்சிச்சு, கார்த்தி யார் என்ன ஏதுங்கிற விஷயத்தை வந்து கூடிய சீக்கிரம் நம்ம கண்டுபிடிக்கணும், அப்படி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் அவனை நம்ம அமைதியாக்க முடியும். ஓ, எனக்கு பின்னாடி இருக்கிறது யார் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பார்க்குறீங்களா, இப்போ நான் உங்களுக்கு ஆப்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறது எல்லாத்தையும் வந்து வீடியோ ஆதாரமாக எடுக்கிறாங்க. நம்ம கார்த்தி, நீங்கள் இதே மாதிரி தானே எனக்கு வீடியோ ஆதாரம் எடுத்துகிட்டு வந்து காட்டினீங்க, இப்போ பாருங்கள் நான் உனக்கு வந்து ஆப்பு வைக்காமல் விட மாட்டேங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.